சூராணத்தின் சேசாபரணம். சேசாபரணம் சேசு சபையின் ஆபரணம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் சூராணம் என்ற கிராமத்தில் பெற்றோர்கள் ஞானாதிக்கம் ஞான தீபம் இருவருக்கும் 1925 ஏப்ரல் 25ஆம் நாள் காஷ்மீர் ஞானாதிக்கம் பிறந்தார். 1943 ஜூன் 14 இயேசு சபையில் சேர்ந்தார். 1957 ஜூலை 28 பெல்ஜியத்தில் குருவாக அருட்பொழிவு செய்யப்பட்டார். 1963 1973 வரை திருச்சி தூய வளனார் கல்லூரியில் பேராசிரியராகவும் அதிபராகவும் கல்லூரி முதல்வராகவும் பணிபுரிந்தார். சேசு சபையின் மதுரை மாநிலத்திற்கு தலைவராகவும் அகில உலக இயேசு சபை தலைவருக்கு இந்திய நேபாள் நாடுகளின் தூதுவராக சீரும் சிறப்புமாக பணியாற்றினார். 1985 ஜூன் 16 மதுரை உயர் மறை மாவட்டத்தின் பேராயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். 1987 மார்ச் 23 சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தின் பேராயராக பொறுப்பேற்றார். தமிழக திரு அவையை சிறப்பாக வழிநடத்தினார். ஏழைகளின் மீது மிகுந்த இரக்கம் கொண்டவர். அவர்களுக்கான உதவியை அவர் எப்பொழுதும் மறுத்ததே இல்லை. எளியவர்களின் கல்வி வளர்ச்சியிலும் புறம் தள்ளப்பட்டவர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திலும் இரக்க மிகுந்த இதயத்துடன் பணி செய்தார். சமய நல்லிணக்கத்தையும் கிறிஸ்துவ ஒற்றுமையையும் அவரது உறவும் உரையாடலும் கட்டி காத்தன. பேராயர் காஷ்மீர் ஞானாதிக்கத்தின் உண்மைக்குரிய வாழ்க்கை அவரை மிகச்சிறந்த ஆன்மீக தலைவராக உருவாக்கியது. 1993 நவம்பர் 10ஆம் நாள் இறைவன் தம்மிடம் அழைத்து கொண்டார். அவர் பிறந்த நூற்றாண்டில் இருக்கும் நாம் இறைவனுக்கு நன்றி சொல்வோம்.